குருமேடு முதல் புதன்மேடு வரையிலான அத்தனை கிரகமேடுகளும் அதிலுள்ள கிளை ரேகைகளும் சிவந்த புள்ளிகளை தாங்கி நின்றால் வாழ்க்கை வசதிகள் மென்மேலும் பெருகும், மன நிம்மதியும் சுகபோகமான வாழ்வும் பெருகும். அதே மேற்கண்ட மேடுகளில் அந்த ரேகைகளில் சிவந்த புள்ளிக்கு பதிலாக கரும்புள்ளிகள் காணப்பட்டால் அவர் அரசராக இருந்தாலும் கூட வாழ்வு கெட்டு பெரும் துன்பத் துயரங்களையும் மனவேதனைகளையும் அடைவார். குருமேடும் சுக்கிரமேடும் விம்மி புடைத்திருக்க குருமேட்டின் கீழ் ஆயுள் புத்தி இருதய ரேகைகளின் சங்கமத்துக்கு அடியில் உள்ளங்கையில் குருமேட்டை நோக்கும் ஒரு மீன் ரேகை இருந்தால் அவர் வம்பு வழக்குகளில் வெற்றியே பெறுவார்.